கலைஞரின் பிறந்த நாளினை முன்னிட்டு krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் திரு உருவ படத்திற்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா krishnagiri மாவட்டத்தில் திமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக krishnagiri நகர திமுக மற்றும் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் கலைஞரின் 101வது பிறந்தநாள் விழா நகரின் பல்வேறு இடங்களில் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக கிழக்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் கலைஞரின் 101வது பிறந்த தின விழா நகர திமுக செயலாளர் நவாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த கலைஞரின் திரு உருவ படத்திற்கு கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இந்தியா கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத், நகர திமுக செயலாளர் நவாப், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு கலைஞரின் திரு உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார்கள். இதேபோல பர்கூர், ஊத்தங்கரை, வேப்பன அள்ளி, ஓசூர் என மாவட்டம் முழுவதும் திமுகவினர் கலைஞரின் பிறந்த நாளினை உற்சாகமாக கொண்டாடினார்கள்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.